இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது பணக்காரர்கள் ஆக யோகம் இருக்கும் ராசிகள் யார்? இதில் உங்கள் ராசியும் இருந்தால் வீடியோ கமெண்டில் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திண்ணையில் உட்கார்ந்தவனுக்கு திடீர் யோகம் அப்படின்னு ஒன்னு சொல்லுவாங்க. அதற்கு உதாரணமாக இந்த ராசிகள்தான் இருக்கப் போகிறார்கள். முதலில் மிதுனம். குரு பகவான் இரண்டாவது இடத்தில் சஞ்சாரிக்கப் போகிறார். இதனால் தனயோகம், தனவிருத்தி என்று எல்லாமே அமோகமாக இருக்கு. தொழில் மற்றும் வேலை இரண்டிலும் லாட்டரி அடிக்கும். இதனால் இவர்கள் புது பணக்காரர்கள் மட்டும் இல்லை, நிரந்தர பணக்காரர்களாக போகிறார்கள். அடுத்து துலாம் ராசி. இவர்கள் தொட்டது எல்லாம் தொடங்கும் நாட்கள் இனி. அடகு வைத்த நகையை மீட்பீர்கள். தொலை தூரத்தில் நீங்கள் வாங்கிய இடங்கள் இப்போது பல மடங்கு பணத்திற்கு விலை போகும். கடன்காரவர்களாக இருந்தவர்கள் இப்போது கடன் கூடுபவர்களாக மாறுவீர்கள். ஏழையாக இருப்பவர்கள் புதிய பணக்காரர்களாக மாறுவீர்கள். மூன்றாவதாக கும்பராசி. இப்போது நம்பவே முடியாது, உங்களால் உங்களின் ராசியையா சொல்கிறோம் என்று அந்த அளவு அடி வாங்கியிருப்பார்கள். ஆனால் இந்த ராசியில்தான் குரு பகவான் இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். இதோடு ராகு இப்போது பாசிட்டிவாக மாறுகிறார். இதனால் நல்ல சிந்தனைகள், முன்னேற்றங்களே வரும். வீடு, நிலங்கள் வாங்கிட மாட்டோமா என்று நினைத்து இருப்பீர்கள். அது கட்டாயம் இப்போது நடக்கும்.